Shankar Jai Jaishankar. Subscribe பண்ணுங்க.
Sri maha periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு நிறைய விசேஷ நாட்கள் இருந்தாலுமே வைகாசி விசாகம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பானது. ஏன் அப்படின்னா முருகப்பெருமானினுடைய அவதார நாள், அதாவது பிறந்த நாள். இந்த வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபடுறவங்க எல்லாருக்குமே நீங்கள் என்ன நினச்சி விரதம் இருக்கீங்களோ அதனுடைய பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பேரு, திருமணம், வேலை வாய்ப்பு, கடன், பகை, வீடு சம்பந்தமான பிரச்சனைகளில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது முற்றிலுமாக தீரும். இந்த நாள் அன்னைக்கு முருகப்பெருமான் 6 முகங்களில் இருந்துமே அருள்மழையே பொழிவார் அப்படின்றது தான் ஐதீகம். அதனால் கண்டிப்பாக இன்னைக்கு முருகப்பெருமான கோவில்லையோ இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருந்தோ நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு முருகப்பெருமான் ஆலயங்களில் அபிஷேகங்கள்லாம் நடக்கும். உங்களால் ஆன அபிஷேக பொருட்கள் ஏதாவது இருந்தால் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அதோடு கூட வீட்டில் வழிபடும் பொழுது முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். ஒரே ஒரு பித்தளை தட்டு, அப்படி இல்லைன்னா சில்வர் தட்டில் துவரம் பருப்பு நீங்கள் பரப்பி வச்சுக்கோங்க. அந்த துவரம் பருப்பு மேலே 6 அகல் தீபம் வைங்க. 6 உங்களால் வைக்க முடியல அப்படின்னா ஒன்றே ஒன்று நடுவில் வச்சுக்கலாம். இந்த 6 தீபங்கள்லையும் நெய் ஊற்றுங்க. நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த ஆறுமுக தீபத்தை ஆறுமுக கடவுளுக்கு இன்னைக்கு நீங்கள் ஏற்றும் பொழுது உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் கட்டாயம் நிறைவேறுங்க. நெய்வேத்தியமாக துவரம்பருப்பு பாயாசம் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.